வாழ்க்கையில் பாசிட்டிவ் திங்கிங், அதாவது நேர்மறையாக இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். மது, மாது, சூது இதால் அழிஞ்சவங்களோட, அதாவது முன்னுக்கு வராமல் போனவங்கள விட நேர்மறையாக இல்லாமல் இருந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னுக்கு வராமல் போயிருக்காங்க. அதனால் நீங்கள் ஒரு செயல் வந்து பண்ணுறீங்க, இல்லை ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அது வேலையாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டும், நீங்கள் ஒன்று டார்கெட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நேர்மறையாக செயல்பட்டு பாருங்கள். ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்ணி அதை நான் பண்ணுவேன், என்னால் முடியும், அதுக்கு நான் பாடுபடுவேன், அது எனக்கு நடக்கும் அப்படின்றத மட்டும் ஏற்படுத்திக்கிட்டு ஒரு விஷயத்தில் இறங்குங்க. எந்த நேரத்துலையும் லைட்டாக கூட நீங்கள் வந்து திணறிட, அதாவது திணறிடக்கூடாது, யோசிச்சிடக்கூடாது, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி எந்த விதமான யோசிக்காமல் ஒரே பாசிட்டிவ் திங்கிங்கில் இது நடக்கும், நம்ம பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகும். உங்களை சுற்றி உள்ளவங்களையும் வந்து அது மாற்றிரும், உங்களையும் ஒரு நல்ல நிலைமை கொண்டு போகும். கண்டிப்பாக எப் நல்ல விஷயம் பண்ணும்போதும் பாசிட்டிவாக இருங்க. All the best.